ஹாய், ஒன்றா ரெண்டா மூணா அப்படின்னு சும்மா அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. காஞ்சனா 1, காஞ்சனா 2, காஞ்சனா 3 அப்படிங்கிற மாதிரி aranmanai 1, aranmanai 2, aranmanai 3 முடிஞ்சு aranmanai 4 வந்தாச்சு. சுந்தர்சி இயக்கத்தில் எடுக்கப்பட்ட படம் தான் aranmanai 4. தேட்டரில் ரிலீஸ் ஆகிடுச்சு நேற்றுக்கு. எத்தனை பேர் போய் aranmanai 4 தேட்டரில் பார்த்தீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். movie எப்படி இருந்தது கூட கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு review மாதிரி அவுட்லுக் சொல்லிடுறேன். மூவியில் 2 ஹீரோயின் இருந்தாங்க, தமன்னா, ராஷிகா கண்ணா. ஓகே, சுந்தர்சி தான் தமன்னாவுடைய அண்ணன். அவர் பேசிக்காக வந்து அந்த படத்தில் லாயராக இருக்கார். தமன்னா வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த படத்தில் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதாவது வீட்டில் உள்ள சம்மதம்லாம் எதுவும் இல்லாமல் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிடுறாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா தமன்னாவுக்கும் வீட்டுக்கும் நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லாமல் போயிடுது. அந்த டைமில் தான் வந்து சுந்தர்சி ஒரு 10 வருஷம் கழித்து திரும்ப சுந்தர்சி வந்து தமன்னாவுடைய ஹஸ்பண்டை பார்க்குறாங்க. அந்த ஹஸ்பண்ட் வந்து வாக்கிங் போயிட்டுருக்கார். தமன்னாவோட ஹஸ்பண்டு வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு திடீர்னு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாரு. இந்த தகவலை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச தமன்னா அவர்கள், இல்லை என்னோட கணவர் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த சூசைடை பார்த்த பொழுது தமன்னாவுடைய மூத்த மகள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா கோமா நிலைமைக்கு போயிடுறாங்க. இதாங்க சிம்பிளான கதை. அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா சுந்தர்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமன்னா என்னுடைய தங்கச்சி வந்து அந்த மாதிரி ஒரு கோழையான முடிவெல்லாம் எடுக்க மாட்டாங்க, she is not coward, so அவங்க சூசைட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது தான் ஓவராலான படத்துடைய அவுட்லுக்கு. இதில் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் யோகி பாபு, கோவை சரளா இவங்கெல்லாம் வந்து நிறைய எக்கச்சக்கமான காமெடி. அதில் மாசா அல்டிமேட்டான காமெடி ஒன்று பண்ணியிருப்பாங்க படத்துடைய எண்டு. கிட்டத்தட்ட பேயை பிடிச்சி நானாவது நீயாவது கட்டுறியா, யார் கட்டுறான்னு பார்த்துரும், உனக்கும் எனக்கும் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி பேயை பிடிச்சி கட்டுற அந்த சீன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓவராலாக movie வந்து அவுட்லுக் படி பார்த்தாலும் சரி, movie தேட்டரில் போய் பார்த்தாலும் சரி நல்லா தானே இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா போய் தேட்டரில் பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தவங்க movie எப்படி இருந்துங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் movie அப்டேட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்கச்சக்கமான கரண்ட் அஃபேர்ஸ் தகவல்கள், அன்றாட வாழ்வியல் நடக்கிற நியூஸு, எல்லா கரண்ட் அஃபேர்ஸ் தகவலுமே நம்மளோட சேனலை தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கோவை சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. ஆஸ் வெல் அஸ் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி விட்டுங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.